உள்ளம் அமைதி தேடும் நேரம், ஊடல் எண்ணங்கள் ஊறும் காலம், இளமனதிலே சுக நினைவுகள் தவித்திடும் தாப கனவுகள், உள்ளம் அமைதி தேடும் நேரம். மாலை நேரத்தென்றல் மங்கை மனதை வாட்டுது, வாழை பருவ நினைவு விரக தாபம் கூட்டுது. எண்ணிட எண்ணிட திகட்டிடாத இன்பம், எண்ணிட எண்ணிட திகட்டிடாத இன்பம், துணையில்லா தருணமோ துண்ணு மாட்டும் துன்பம். நதி நீரலையே உணர்வாயன் துயரை, விரைந்தே கூட்டி வருவாயின் துணையை. மனம் அமைதி தேடும் நேரம். லல்லல்லா.